மத்திய கிழக்கு நாடான சார்ஜாவில் இலங்கையர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட புத்தாண்டு நிகழ்வில் முகம் சுளிக்கும் சம்பவம் ஒன்று பதிவாகி உள்ளதாக தெரிய வருகின்றது. நேற்றைய தினம் இலங்கையர்களுக்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் நிகழ்வின் இறுதியில் இசை நிகழ்ச்சி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. எனினும் இசை நிகழ்ச்சி ஆரம்பிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தினால் அங்கிருந்த பல இலங்கையர்கள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதன்போது ஏற்பட்ட வாய் தர்க்கம் வன்முறையாகவும் மாறியுள்ளது. மேடை மற்றும் அங்கிருந்த அனைத்து பொருட்களையும் உடைத்து அவர்கள் சேதப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இசை நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் பணம் சேகரித்துள்ள நிலையில் இறுதியில் சட்ட அனுமதி பெறாமையினால் குறித்த நிகழ்ச்சி நடத்தப்படவில்லை எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இதனால் இலங்கையர்கள் கோபமடைந்து அவ்வாறு நடந்து கொண்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது.
வெளிப்படை தன்மையோடும் கூட்டு பொறுப்போடும் மக்களுக்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள் என்பதனையும் நாம் நமது கொள்கையாக கொண்டு பணிபுரிய வேண்டும் என்ற அவசியத்தினை பொறுப்புடன்.